இந்திய விமானத்தை பாகிஸ்தான் சுட்டுவிட்டதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது உண்மை தகவல் என்ன என்பது குறித்து இந்திய ராணுவம் கொடுத்துள்ள விளக்கம் உலக அளவில் பாகிஸ்தானை சந்தி சிரிக்க வைத்துள்ளது. இந்தியாவை உள்நாட்டிலேயே தாக்கும் வகையில் பயங்கரவாத செயல்களுக்கு இடம் கொடுத்து வரும் பாகிஸ்தானை கண்டித்து இன்று அதிகாலை இந்தியா ஒரு அதிரடி பதிலடி கொடுத்தது. கடந்த வாரம் ஜம்மு காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் ஹரியானா, உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த இந்து மதத்தவராக இருந்த பயணிகள் மீது நடுத்தெருவில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. கணவர் தந்தையை இழந்த பெண்கள் தங்கள் நெற்றியில் இருந்த சிந்தூரை இழந்தார்கள். இதனையடுத்து இந்திய விமானப்படை ஆபரேஷன் சிந்தூர் எனும் குறியீட்டு பெயரில் பாகிஸ்தானின் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதல் இன்று அதிகாலை மூன்று முப்பது மணி அளவில் நடைபெற்றது. பாகிஸ்தான் எல்லையை கடந்துவிட்ட Rafale மற்றும் சுகோய் போர் விமானங்கள் அசத் காஷ்மீர் பகுதியில் உள்ள பயங்கரவாத குழுக்கள் பயன்படுத்திய பயிற்சி முகாம்கள் மற்றும் தற்கொலைப்படை பயிற்சி கூடங்களை குறிவைத்து தாக்கின. இந்த தாக்குதலுக்கு முக்கியமாக ஸ்கால்ப் கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் தாக்கும் ஏவுகணை மற்றும் ஹேமர் போன்ற நவீன ஸ்டாண்ட் ஆஃப் ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன. இந்த தாக்குதல் முற்றிலும் நவீன ரேடார் கண்காணிப்பிலும் தூக்கமில்லா இரவு நடவடிக்கையின் கீழும் நடைபெற்றது. இலக்குகளை மிக துல்லியமாக அடித்து விமானங்கள் எந்தவித தடையுமின்றி தங்கள் தளங்களுக்கு பாதுகாப்பாக திரும்பின. இந்தியா இதற்கான ஒட்டுமொத்த நிலை திட்டத்தை ஏற்கனவே தயார் செய்து வைத்திருந்தது. இந்த தாக்குதலுக்கு பிறகு பதற்றமடைந்த பாகிஸ்தான் நாட்டு மக்களுக்கு உண்மையை மறைத்து இந்திய விமானங்களை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாக பொய்யான செய்தியை பரப்பத் தொடங்கியது. ஆனால் உண்மையில் இந்திய எல்லையை மீறி நுழைய முயன்ற பாகிஸ்தான் விமானம் ஒன்று இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பால் முன்கூட்டியே கண்டறியப்பட்டு அந்த விமானம் எல்லைக்குள் நுழையும் முன்பே சரியாக குறிவைத்து சுட்டு வீழ்த்தப்பட்டது. இந்த தகவலை மத்திய பாதுகாப்புத்துறை உறுதி செய்துள்ளது. எந்த ஒரு இந்திய விமானமும் சுட்டு வீழ்த்தப்படவில்லை எனவும் பாகிஸ்தான் பரப்பும் செய்தி பொய்யானது எனவும் அதிகாரப்பூர்வ அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்திய விமானப்படை இதற்கான வீடியோ ஆதாரங்களையும் பதிவு செய்து வைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவின் எல்லை பகுதிகளில் மிகை பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. எல்லைக்குள் நுழையும் எந்த ஒரு அசாதாரண இயக்கமும் உடனடியாக அழிக்கப்பட்டு வருகிறது. இந்தியா தற்போது முழுமையாக பாதுகாப்பு தயார் நிலையில் உள்ளது. கடல், வானம், நிலத்தில் மூன்று வழிகளிலும் தகுந்த பதிலடி அளிக்க தயாராகவே உள்ளது. பாகிஸ்தான் பயங்கரவாதத்துக்கு தன் நாட்டை தளமாக்குவது தொடர்ந்தால் இது போன்று மேலும் பல தடவை துல்லியமான தாக்குதல்களை எதிர்நோக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என இந்தியா உலக நாடுகளுக்கு ஒரு தொடர் எச்சரிக்கையாகவும் இந்த தாக்குதலை மாற்றியுள்ளது. இந்தியா அமைதியை விரும்பும் நாடு, ஆனால் தாக்கப்பட்டால் அமைதியை வலிமையாக்கும் பட்டாளமும் உண்டு என்பதை பாகிஸ்தான் மீண்டும் ஒரு முறை உணர்ந்திருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் என்பது ஒரு தாக்குதலே அல்ல, இந்திய பெண்களின் கண்ணீருக்கும் நாட்டின் சத்தமற்ற கதறலுக்கும் இந்தியா கொடுத்த பதிலடி. பாகிஸ்தான் இந்தியா மீது தாக்குதலை தொடர்ந்தால் அதற்கு நிச்சயம் முழு வீச்சில் இந்தியா கொடுக்கும் பதிலடியில் பாகிஸ்தான் என்ற நாடே இருக்காது என தெளிவாக உணர்த்தி இருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.